வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மூன்று திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். காற்றை பொறுத்த வரைக்கும் முக்கடலிலே எந்த அச்சுறுத்தலும் இப்பொழுது இல்லை. அச்சுறுத்தல் எல்லாம் விலகிவிட்டது. நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடலை நோக்கி காற்று சுழற்சி விலகி இருக்கிறது. இதன் காரணமாக அச்சுறுத்தல் காற்று முற்றிலுமாக விலகி இருக்கிற போதிலும் புதிய காற்று சுழற்சியும் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே வலுவான நிகழ்வும் வரக்கூடிய ஐந்து ஆறு தேதிகளுக்கு தேதிகளில் நிலை நிலைபெறும் என்பதனால கொஞ்சம் வடகிழக்கு கிழக்கு காற்றை தமிழ்நாட்டின் கடலோரம் வழியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வரக்கூடிய அந்த ஐந்தாம் தேதிக்கு மேல் கொஞ்சம் காற்று இருக்கும். அது அச்சுறுத்தும் காற்று தான், அதனால பாதிக்கும் தடை விதிக்கும் காற்று அல்ல. ஆனால் எட்டு தேதிக்கு மேல் கொஞ்சம் அச்சுறுத்தும் காற்று குமரிக்கடல் எட்டாம் தேதியிலிருந்து குமரிக்கடல் மன்னார் வளைகுடா பகுதியிலிருந்து எட்டாம் தேதியிலிருந்து காற்று அச்சுறுத்தல் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது ஏற்கனவே நாம் அறிவித்தது தான். அதனால மழை தரவில்லை, ஆனால் காற்றை மட்டும் கடலில் கொடுக்கும். கரையை ஒட்டிய கடற்பகுதிகளில் குறிப்பாக மன்னார் வளைகுடா மற்றும் பாக் ஜலசந்தி அதற்கு தெற்கே, மன்னிக்கவும் மன்னார் வளைகுடா குமரி கடல் பகுதிகளில் வரக்கூடிய எட்டாம் தேதி வாக்கில் அச்சுறுத்தும் காற்று இருக்கும். கிழக்கு திசையிலிருந்து மேற்கு திசை நோக்கி செல்லக்கூடிய காற்று தமிழ்நாட்டின் தரை வழியாக மேற்கு தொடர்ச்சி மலை கணவாய் வழியாகவும் அரபிக்கடலுக்கு போகும். அந்த காற்று பகலிலே சிறிது நேரம் பகலிலே சிறிது நேரம் இலைகளை அசைக்கும் காற்று எட்டு ஒன்பது பத்து தேதிகளில் இருக்கும். ஆனால் இந்த எட்டு ஒன்பது பத்து தேதிகளில் மழை வாய்ப்பில்லை. கிழக்கு காற்று இதமான வெப்பநிலையை ஏற்படுத்தும். குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவில் கரையை ஒட்டிய கடற்பகுதி தொடங்கி ஆழ்கடல் வரைக்கும் கொஞ்சம் அச்சுறுத்தும் காற்று இருக்கும். எட்டு ஒன்பது பத்து தேதி எட்டு ஒன்பது பத்து தேதிகளில் தமிழ்நாட்டின் தரைப்பகுதிகளில் கூட லேசான ஒரு இலைகளை அசைக்கும் காற்று இருக்கும். அது இதமான வெப்பநிலையை மழை இல்லாத வானிலையை தான் கொடுக்கும். மழை வாய்ப்பில்லை, ஆனால் காற்று இருக்கும் கிழக்கு திசையிலிருந்து. ஆகவே இந்த காற்று மதிய வேளையில தமிழ்நாட்டின் கடலோரம் மற்றும் உள்பகுதிகளிலையும், மாலை வேளையில மேற்கு தொடர்ச்சி மலை கணவாய் பகுதிகளோட மேற்கு பகுதியிலையும் பாலக்காட்டு பகுதியிலையும், அதே போல அதிகாலை நேரத்தில் பாலக்காட்டிலிருந்து அரபிக்கடலில் இறங்கக்கூடிய இடங்களிலும், அதாவது ஆரல்வாய் மொழியிலிருந்து மன்னிக்கவும் ஆரல்வாய் மொழி அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய குமரி முனையிலையும் காற்று இருக்கும் எட்டு ஒன்பது பத்து தேதிகளில். அதே போல் புனலூரிலிருந்து ஆரியங்காவிலிருந்து அப்படியே செல்லக்கூடியது கொல்லத்தில் கொஞ்சம் காற்று இருக்கும். சிறிது நேரம்தான், ஒரு மணி நேரம் அந்த காற்று இருக்கும். அதுவும் கிழக்கு திசையிலிருந்து தரையிலிருந்து கடல் நோக்கி பயணிக்கும் காற்று எட்டு ஒன்பது பத்து தேதிகளில். இதை அறிவிப்பதற்கு காரணம் என்னவென்றால் தரையிலே காற்று இருக்கும் என்பதனால, கடலில் சற்று வலுவான காற்று இருக்கும் என்பதனால எட்டு ஒன்பது பத்து தேதிகளிலே குமரிக்கடல் மன்னார் வளைகுடா பகுதிகளில் முன்னெச்சரிக்கையுடன், அதாவது வானிலை அறிந்து கடல் தொழில் செய்வதற்கு திட்டமிட்டு கொள்ள வேண்டும். ஆகவே தொடர்ந்து காற்று இருக்காது என்று நினைத்து கொண்டு தொடர்ந்து கடல் தொழிலே கடலிலே கடல் தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடாது. அந்த எட்டு ஒன்பது பத்து தேதிகளிலே காற்று எப்படி இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அதே போல தான் மா அதாவது தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்திற்கும் எட்டு ஒன்பது பத்து தேதிகளில் அச்சுறுத்தும் காற்று இருக்கும். ஆனால் மழை எதிர்பார்க்கக்கூடிய அந்த பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலில் அச்சுறுத்தல் இருக்காது. அன்றைக்கு கொஞ்சம் புழுக்கமான வானிலையும் ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழை பொழிவும் இடிமழை பொழிவு போல வெப்பசலன இடிமழை பொழிவு போல தான் இருக்கும். காற்றை பொறுத்த வரைக்கும் எட்டு ஒன்பது பத்து அதற்கு பிறகு உங்களுக்கு இடைவெளி கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் கடந்த பல நாட்களாக மழைப்பொழிவு கொடுத்து சற்று ஓய்ந்திருக்கிற நிலையில அவ்வப்பொழுது இலங்கையோட தெற்கு பகுதியை மிரட்டி கொண்டிருக்கிறது. அச்சப்பட வேண்டாம். அறுவடை விவசாயிகள் தொடர்ந்து அறுவடை செய்யலாம். மிரட்டும் வானிலை மட்டுமே. இன்றைக்கும் நாளைக்கும் வரக்கூடிய ஐந்தாம் தேதி கொஞ்சம் தூறலாம். தூறல் ஐந்து ஆறுல தூறல் நனைக்கும் மழைக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் பெரிய அளவிலே பாதிக்கும் மழை அல்ல. மிரட்டும் வானிலை தூறல் நனைக்கும் மழை தான் இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஐந்து ஆறு. அடுத்த மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் கனமழைப்பொழிவு தெரிகிறது பதினோராம் தேதியிலிருந்து இலங்கைக்கு. தமிழ்நாட்டிற்கு பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலில் எதிர்பார்க்கக்கூடிய மழை கண்டிப்பாக இலங்கைக்கு சற்று கனமழை பொழிவை கொடுக்கும் பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலு தேதிகளிலே. பிப்ரவரி பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலு பதிமூன்று பெரும் மதியத்திலிருந்து தொடங்கும் அல்லது அதிகாலையிலிருந்து தொடங்கும் மழை ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று இலங்கைக்கு மழை வாய்ப்பு உறுதி என்பதை நினைவில் கொண்டு வானிலை அறிந்து விவசாயம் செய்ய வேண்டும். அறுவடை அது இடைவெளி அறிந்து அறுவடை செய்ய வேண்டும். ஆக அடுத்த இலங்கைக்கு உறுதியான மழை வாய்ப்பு என்பது பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலு தேதிகள். வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மிதமான லேசான மழையும், மத்திய மாகாணங்களுக்கு மிதமானது முதல் சற்று கனமழையும், தென் மாகாணங்கள் தென்கோடி பகுதிக்கு காலி, ஹம்மந்தோட்டா மற்றும் கல்முனை பகுதிகளுக்கு தென்கிழக்கு பகுதி தெற்கு பகுதிக்கு கனமழை வாய்ப்பு இருக்கிறது வரக்கூடிய பதினொன்று பிப்ரவரி பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலு தேதிகளில் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே இலங்கைக்கு அந்த மழைப்பொழிவு அச்சுறுத்தும் மழைப்பொழிவாகத்தான், அதாவது வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தாது, அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை, அறுவடைக்கு சற்று பாதிக்கும் மழைப்பொழிவு கூட சில இடங்கள்ல இருக்கலாம். மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் ஒரு வெப்பசலன இடிமழை பொழிவு போல அது இருக்கும் என்பதனால நிசப்தமான வானிலையையும் வெப்பம் அதிகரித்து மாலை இரவு மழைப்பொழிவாகத்தான் இலங்கைக்கு கொடுக்கும். அந்த மழைப்பொழிவு மலைப்பகுதிகளில் கொஞ்சம் வலுவாக இருக்கும். அதாவது கிழக்கு பகுதியை விட மேற்கு பகுதி, அதாவது கண்டி, கண்டியிலிருந்து கிழக்கே கோட்டை, காலி, அதே போல் புத்தளம், புத்தளத்திலிருந்து ஹம்மந்தோட்டா வரைக்கும் உள்ள மலை பகுதிகள், அதாவது மேற்கு தென்மேற்கு பகுதியில் உள்ள மலை பகுதிகளில் கொழும்பு உட்பட மழைப்பொழிவு இருக்கும், இடி மழைப்பொழிவாக இருக்கும் அந்த பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலு தேதிகளில். அதற்கு பிறகு இடைவெளி கொடுத்துவிடும், அச்சப்பட வேண்டாம். பதினாலுக்கு பிறகு இடைவெளி கொடுத்துடும். இருந்தாலும் மிரட்டும் வானிலை இருந்து கொண்டு தான் இருக்கும் ஒரு இரண்டு நாள், அதாவது பதினைந்து பதினாறு கூட மிரட்டி கொண்டிருக்கும். மழை உறுதியாக எதிர்பார்க்கக்கூடிய நாள் பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலு. பதினைந்து மிரட்டி கொண்டிருக்கும், பதினாறு மிரட்டலாம். ஆனால் அது ஒரு பெரிய மழையாக இருக்காது. அதற்கு பிறகு இடைவெளி கொடுக்கும். அந்த இடைவெளியை பயன்படுத்தி நீங்கள் அறுவடை செய்யலாம். அடுத்த மழை வாய்ப்பு என்பது இருபத்தி ரெண்டு, இலங்கைக்கு இருபத்தி ஒன்று, தமிழ்நாட்டுக்கு இருபத்தி ரெண்டு, இலங்கைக்கு இருபத்தி ஓராம் தேதி. ஆக அடுத்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல கண்டிப்பாக மழை இருக்கும் இலங்கைக்கு. ஆகவே தமிழ்நாட்டிற்கு என்ன வானிலையோ அதே தான் இலங்கைக்கும். ஆனால் இலங்கைக்கு மழை வாய்ப்பு சற்று கூடுதல் இருக்கும். அதாவது தமிழ்நாட்டுக்கு ஏறி வருமா என்பது ஆய்வில் இருக்கும். ஆனால் இலங்கைக்கு சற்று ஏறி வரும், கண்டிப்பாக தென்னிலங்கையில் இருக்கும். ஆக தேதிகள் மாற்றம் இருக்காது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் முன்கூட்டிய மழை எட்டுன்னா அங்கே ஏழு, பதினொன்றுனா அதாவது சாரி பதினொன்று பன்னிரெண்டு என்றால் பதினொன்று, இருபத்தி ரெண்டால் அங்கே இருபத்தி ஒன்று, மார்ச் ரெண்டு என்றால் மார்ச் ஒன்று. இந்த தேதிகளில் மழை வாய்ப்பு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு வானிலை அறிந்து விவசாயம் செய்திட வேண்டும். இடைவெளி அறிந்து அறுவடை செய்திட வேண்டும். வானிலை அப்டேட்ஸ் பார்த்து பணி செய்திட வேண்டும். நம்முடைய வானிலை அறிக்கையை பிற இலங்கை மக்களுக்கும் வழங்கி துல்லியத்தை அறிவித்து அவர்களும் வானிலுடன் இணைந்திருந்து அறுவடை செய்து விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மழைநீர் சேகரிப்பை அமைத்திடுங்கள். மழை பெய்யும் போது சேமித்து மழை இல்லாத நாட்களிலே திட்டமிட்டு பயன்படுத்தி விவசாயத்தை செழிப்படைய செய்ய பத்து சதவீத இடத்தில் மழைநீர் சேகரிப்பு அமைப்பை அமைத்திடுங்கள். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.